உடமறந்தான் படுக்க கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவைங்க உள்ள காலத்துல கட்டி காத்த அந்த ஆவணா கருப்பையாபுரத்தில் இருக்கக்கூடிய சாமியெல்லாம் வீரமா இருக்கா? வீரம் குறையாம கூப்பிட்ட குரலுக்கு வருதா? கண்டிப்பா வரணும். அப்பதான் இந்த நாட்டு மக்கள் எல்லாம் என் கருப்பனுடைய அரசடி கருப்பனுடைய மகிமைய நாட்டு மக்கள் தெரியணும்னா நீ ஆடி வந்து இந்த மக்களுக்கு அருள்வாக்கு சொல்லணும். ஹலோ ஹலோ, எக்கோ வச்சு ஏத்துப்பா. ஹலோ, சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நாடு, அஞ்சு சட பரசிவர உனக்கு அழகு சடையும் தோரணையிட, என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் அவனா கருப்பையாபுரத்துல இருக்கக்கூடிய என் பொல்லாத அரசடி கருப்பனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ மகுடி ஒட்டு விளையாட வா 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 வா. நார பறக்காத நார பறக்காத, ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்லே, நாற்பத்தெட்டு மட பாஜானம்மா என் ராம நாட்டு கருப்புட்டா, ராம நாட்டு மடைய விட்டு கிளப்புதுடா செங்குதிரே. அந்த நாற்பத்தெட்டு மடைய விட்டு இந்த கருப்பையாபுரத்துல இருக்கக்கூடிய அரசடி கருப்பனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வெடி பொட்டலில நீ விளையாட வா வா வா. ஆதி நலையில அவனா கருப்பையாபுரத்துல நம்ம கிழவைங்களை உள்ள காலத்துல இந்த கிராமத்துல எப்படி இருந்தோம்? குடிக்க ஊரல் இல்லே, உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, பாட்டேன் பூட்டேன் காலத்துல கையெடுத்து கும்பிட ஜாமி இல்லே, பிறப்பனெல்லாம் பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் ஜாமி கும்பிட கும்பிட்ட பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும், இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமிட்டா மம்மா ஆண்டு போயிரு முன்னு. அவன்னா கருப்பையாபுரத்துல பனிரெண்டு வருஷம் பாராமலை இல்லே. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே இங்க கம்மாகரை எல்லாம் கல்லும் புல்லும் இதுடா. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டு தலைய குலுக்கி ஆடையில அரசடி கருப்பையா தலைய குளிக்க ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலி கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நலையில அவனா கருப்பியாபுரத்துல நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த அரசரடி கருப்பசாமிக்கு மட்டுமல்ல, இந்த ஆவணா கருப்பையாபுரத்துல இருக்க சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அப்ப கணத்த வார ஏத்தி கருப்பனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்ல ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கும் அணக்கல்ல ரோட்டுக்கும் அங்க தாளம்பு வாசத்துக்கும் தல்லாகுல ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவன் தெரு முட்டி வீதிக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவி மதுரை கொரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானே தீ அண்டி சாமிக்கு புள்ள மாட ரெண்ட பூட்டி மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய கருப்பையாபுரத்துல இருக்க அரசடி கருப்பனை காணமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். கருப்பையாபுரத்துல இருக்க சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாடா. ஆயிரம் பாட்டுல சாராயம்,
இப்படியாப்பா?
ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
ம்.
மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீமியம் பாண்டி முனிக்கு முடிநாக்குக்கு பத்தாதுடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா நான் தினமும் மண்டியிட்டு வேண்டிய கள்ளிசரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தாங்கரையா உனக்கு உடமரம் தான் படுக்க மூணடி ஊத்து தண்ணி கள்ளிசரி மந்தையில என்ன வத்தல என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் கள்ளிசரி காளிமுனி ஐயா உடமரம் முள்ளு சத்தம் கேக்குதுடோ.
காளிமுனி ஐயா,
உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய உன் தம்பி அரசடி கருப்பனை கூட்டிக்கிட்டு அந்த களிச்சேரி மந்தைய விட்டு கிளப்புதுடா என் முனியா ஆண்டி வாகனட்டா. பதினெட்டாம் படி பெரிய கருப்பு அட ஆளும் எற வீச்சருவா எப்ப அசையாதுடா என் பதினெட்டாம் படி என் புடிய ரூபா.
கருப்பு
உன் காலுக்கு சலங்கையிட்டு என் கருப்பசாமி இடமணிய மேமாட்டு. தங்க நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா சாச்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல குடியருவா சாமி குடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புட்டியருவா என் விளையாடும் கருப்பை விச்சருவா உன் விச்சருவா.
வெள்ளி நல்ல குடியருவா விளையாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
கருப்பு ஏன் எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பும் சல்லடமா உனக்கு சல்லடமா. இந்த நாட்டு மக்கள் என் அரசடி கருப்பனுடைய அருமை தெரியணும். கொஞ்ச நேரம் விளையாடாட்டா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
என் ஒட்டி வைக்கும் என் கால்களுக்கு என் உத்திரிப்பும் சல்லடமா கருப்பேன் சல்லடமா வரட்டா கருப்பு.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு பூவு சல்லடமா கருப்பே சல்லடாமா.
கொண்டு வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முள்ள பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா உன் சல்லடமா.
வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு உள்ள பூவு சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
என் குத்த வைக்கும் என் கால்களுக்கு என் இடிக்கும் பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா. அந்த மலையாளத்தை அளவிட்டு இந்த பதினெட்டு நாடுகளையும் நீ பறிக்கட்டு ஆக்குறது உண்மையானா அந்த அழகு மலை எல்லையை விட்டு கொஞ்ச நேரம் அரசடி கருப்பாட்டா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா துள்ளி வாடா.
பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை வடக்காடு. நீ ஆத்மரிக்கும் கீழே விட்டு இந்த நாட்டு மக்களை உன் மகிமை அறியணும்டா. கொஞ்ச நேரம் விளையாடு.
பிறந்தது மலையாள கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகர் மலை கருப்பே அழகர் மலை.
என் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
வர வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க அட வந்துட்டாடா எங்க கருப்பு, அட வந்துட்டாடா.
தங்க கருப்பு.
நன்றி நன்றி. அரசடி கருப்பு, பதினெட்டாம் படி கருப்பு. இந்த நாட்டு மக்களுடைய மகிமை தெரியணும், அவன் வீரம் புரியணுன்றதுக்காக இங்க இருக்க முனியா எங்க கோடாங்கி முருகன் ஐயா மாதிரி நாங்களும் பரம்பரை கோடாங்கிதான். ஆமா, எங்க ஐயா பாத்தியா உட்காந்துருக்காரு. நன்றி நன்றி. அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நல்லவன் போலதான் நல்லவன் போலதான் என்ன செய்யறது, ஒன்றும் செய்ய முடியாது. அஞ்சரை வரைக்கும் அவளை புது பெயிண்ட் அடிக்க தெரியாது, செவத்தை தடவுன மாதிரி தடவி விட்டு விட்டுருவேன். புரிஞ்சியை வந்து மாற்றி அவளை கூட்டு போயிருவேன். ஆனால் எவன் முட்டாட்டின்னு தெரியல. பாசத்துக்குரிய சிரிப்பழகி ஒரு அழகு தோற்றம் புன்னை அரசி என்று சொல்லக்கூடிய புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அவ ஊரோரம் ஊரன்னைக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் செடிதான் முத்த முத்தந்தா. அவ ஊரோரம் அவ ஊரோரம் ஊரன்னைக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் செடிதான் முத்த முத்தந்தா.
உன் உடம்பு பூரா மொத்தம் தரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாயிரம்டா. இலச்ச உம்பளை உனக்கு கொடுக்க முடியுமாடா? ஏண்டா பூஸ்ட் மண்டை. நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே பொட்டவரைத்தனம் செய்து கொண்டிருக்கிறார். பதிமூணு கிலோ எலும்பும் கால் கிலோ தொடக்கறியும் எண்பது கிராம் நெஞ்சு எலும்பும் ரெண்டு கிட்னியிலே ஒரு கிட்னி காரைக்குடி பக்கம் ஒன்றுக்கு இருக்கும்போது செம்மண்ணில் விழுந்துருச்சு. அதை எடுத்து இப்போ ஊதிட்டு ஒட்ட வச்சிருக்கேன். அன்பு அண்ணன் காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடியை சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் மற்றொரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டார். அதற்கு அடுத்தபடியாக தெள்ள தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது எங்களது R K S radios Anaiyur. R K S sex bottom.
எங்க ஊரு பாட்டுக்காரன் ஐயா.